தந்தை செல்வாவின் 48வது ஆண்டு நினைவு தினம். யாழில் நால்வருக்கு சிக்கன் குனியா. உள்ளூராட்சி தேர்தல் விடுமுறை பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள விசேட அறிவிப்பு. வருமான வரி விலக்கு தொடர்பில் அரசு வெளியிட்டுள்ள தகவல். நாட்டை விட்டு தப்பியோடிய சிஐடியின் சிரேஷ்ட அதிகாரி. கடன் அட்டையை பெறும்போது கட்டாயமாகும் நடைமுறை. ஜிகாத் அமைப்புகளின் இலக்காக மாறப்போகும் இலங்கை, எச்சரிக்கும் முன்னாள் அமைச்சர். மன்னாரை உலுக்கிய துப்பாக்கிச்சூடு, கைது செய்யப்பட்ட சந்தேக நபர். உள்ளூராட்சி சபைகளுக்கான நிதி ஒதுக்கீடு சர்ச்சை, மீண்டும் அனுர வெளியிட்ட அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் நிறுவனர் தந்தை SJV செல்வநாயகத்தின் 48வது நினைவு நாளும் நினைவு பேருரை நிகழ்வும் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது.
இலங்கை தமிழரசு கட்சியின் நிறுவனர் தந்தை செல்வநாயகத்தின் 48வது நினைவு நாளும் நினைவு பேருரை நிகழ்வும் இன்றைய தினம் சனிக்கிழமை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. யாழில் உள்ள தந்தை செல்வநாயகம் நினைவு சதுக்கத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தந்தை செல்வாவின் உருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து சமாதியில் மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது.
தந்தை செல்வாவை பற்றிய நினைவுகள் அல்லது அவரை இந்த சமூகம் கொண்டிருக்கின்ற மதிப்பு நாங்கள் சாதாரண அளவிலே கொண்டிருக்கின்ற நம்பிக்கைகளை விட மிகப்பெரியது. ஏனென்றால் நாங்கள் சொல்லுவோம், எங்களுடைய கிராமத்திலே இருக்க வேண்டும், எங்களுடைய தலைவராக இருக்க வேண்டும், இப்படியெல்லாம் நாங்கள் பேசியிருப்போம். தந்தை செல்வா அவர்கள் யாழ்ப்பாணத்தில் பிறக்கவில்லை. செல்வநாயகம் ஒரு தமிழரும் அல்ல. ஆனால் SJV Selvanayagam ஒரு தமிழனாகவும் யாழ்ப்பாணத்திலும் வாழ்ந்து மறைந்திருக்கின்றார். அதுதான் அவருடைய வாஞ்சையினுடைய அவர் பெற்றிருந்த மிக பெரும் பேறாகும். அவர் மலேசியாவிலே பிறந்தவர். அவருடைய குடும்பம் கல்வியிலே கொண்டிருந்த அக்கறையின் காரணமாக அவர் யாழ்ப்பாணத்துக்கு வந்து அமெரிக்க மிஷனிலே கல்வி கற்று சட்டத்தரணியாக ஆகி ஆசிரியராக பணிபுரிந்து மிக பெரும் பேறு பெற்றிருந்தார். அவர் கொழும்பிலே வாழ கிடைத்த போதும், அதுதான் அவனுடைய ஸ்டைல், அவர் கொழும்பிலே தனக்காக ஒரு இல்லிடத்தை அமைத்துக் கொள்ளவில்லை. அவர் நகரப்புறங்களிலெல்லாம் இருந்து ஒரு சட்டத்தரணியாக சேவையாற்றியும் ஒரு அரசியல் தலைவனாக இருந்தும் எப்போதுமே ஒரு பணிவானவனாகவும் ஒரு கிராமத்தவனாகவும் தான் தன்னை அவர் அறிமுகப்படுத்தி கொண்டார். இதுதான் அவர்களே இருக்கிற மிக பெரும் முக்கியமான விஷயமாகும்.
1947ஆம் ஆண்டு அவர் அரசியலுக்கு வருகிற போது தமிழர் சமூகத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய பிரதானமான வேண்டுகோளாக இருந்தது. தமிழ் பேசும் மக்களின் தந்தையான அவர் அரசியல் வரலாற்றிலே தமிழ் பேசும் மக்களுக்காக ஆற்றிய பணிகளைத்தான் நான் இங்கு உங்களுடன் சிறிது உரையாட விரும்புகின்றேன். நமது அரசியலிலே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கிறது. எந்த மிக பெரும் அரசியல் தலைவராக இருந்தாலும் நாங்கள் DS Dudley, JR Premadasa, Chandrika, Mahinda, அவன் இவன் இப்படித்தான் நாங்கள் அரசியல் தலைவர்களை பேசுவது. ஆனால் இரண்டு தலைவர்களை நாங்கள் அப்படி பேசுவதில்லை. ஒருவர் தந்தை செல்வா நாயகம் அவர்கள், அவர் வாழுகின்ற அவர்கள் தந்தை என்றே அழைத்தார்கள். மற்றவர் தலைவர் அஷ்ரப் அவர்கள், அவரை தலைவர் என்றே அழைத்தார்கள். இதுதான் தாங்கள் தலைவராக இருந்து மக்களிடம் சம்பாதித்து கொண்ட பெரும் பேறாகும் என்று நான் கருதுகின்றேன். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை பற்றித்தான் நான் இங்கு உங்களோடு பேசுகின்றேன். இந்த செல்வநாயகம் அவர்களுக்கு இந்த தந்தை என்று கிடைத்த அடைமொழியை பற்றி பேராசிரியர் சிவத்தம்பி அவர்கள் சபாரத்தினம் எழுதிய தந்தை செல்வா என்ற நூலுக்கு ஒரு அணிந்துரை எழுதியிருக்கிறார். அதிலே குறிப்பிடுகிறார். இந்த ஆதாரங்கள், இந்த விரிவுகள் எல்லாம் உங்களுக்கு கையிலே தரப்படும். ஏறத்தாழ 1950களின் நடுத்தருவாயில் கணிசமான அளவு அரசியல் செல்வாக்கு பெற்றிருந்த இலங்கை மார்க்சிய அரசியல் மரபின் பிரதான நிறுவனங்களில் ஏற்பட்ட அகப்புற சிதைவின் பின்னர் செல்வநாயகத்தின் அரசியல் எண்ணத்துணிவு ஒரு அசாதாரண வலுவை பெற்றது. அப்போ இந்த மார்க்சிய அரசியல் தான் இருக்கிற போது செல்வநாயகம் வரார். வருவது ஒரு சாதாரண அரசியல் வருகையாக இருந்தாலும் அது தமிழ் மக்களுக்கு மத்தியிலே, தமிழ் பேசுகிற மக்களுக்கு மத்தியிலே ஒரு பெரிய வலுவாக, ஒரு அசாதாரண சக்தியாக அவர் மக்களுக்கு மத்தியில் வருகை தர்றார். அதனாலே தான் பொன்னம்பலம் ஜிஜி பொன்னம்பலம் ராமநாதன், ஜிஜி பொன்னம்பலம் ஆகியோருடன் இணைத்து கொள்ளப்படாத தந்தை என்ற அடைமொழி செல்வாக்கு கிடைக்கிறது. இன்னொரு விஷயமும் இருக்கிறது. அதனை நான் ஆழமாக பேச முடியாது. சிவத்தம்பி தான் சொல்கிறேன். யாழ்ப்பாணத்திலே நிலை வந்த சைவமும் தமிழும் என்ற நிலைப்பாட்டுக்கு எதிரான ஒன்றாக அமைந்தது மாத்திரமல்லாமல் இந்த மொழிவழி தேசிய மதங்களை கடந்தும் முனைப்புற்றது எனலாம்.
அது இரு வழிகளிலே நிகழ்கிறது. ஒன்று, ஒரு கிறிஸ்தவர் நமக்குள்ளே வந்து அரசியல் தந்தையாக வழிகாட்டுகிற ஒரு மரபு. இன்னொரு மரபு, தமிழ் பேசுகின்ற மக்களாகிய முஸ்லிம்கள், இவர்களையும் அவர் இணைத்துக் கொள்ள விரும்பினார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் நால்வருக்கு சிக்கன்குனியா உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கடந்த புதன்கிழமை 4 சிக்குன்குனியா அறிகுறிகளுடன் மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டனர். அவர்களில் 4 சிக்குன்குனியா உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கூடுதலான அவதானத்தை செலுத்தியுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது தொழிலாளர்களுக்கு விடுமுறை வழங்குவது குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது.
குறித்த அறிக்கையின்படி தொழிலாளர் ஒருவர் வாக்களிப்பதற்கான விடுமுறையை கோரினால் அவருக்கு குறைந்தபட்சம் 2 மணி நேர பணி ஊதியத்துடன் கூடிய விடுமுறை வழங்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விடுமுறை தற்காலிக தொழிலாளர்கள் உட்பட அனைத்து தொழிலாளர்களுக்கும் பொருந்தும். அத்துடன் இது தொழிலாளர்களின் வழக்கமான விடுமுறை உரிமைகளுக்கு மேலதிகமானது என அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை தொழிலாளரின் பணியிடம் மற்றும் வாக்குச்சாவடிக்கு இடையிலான தூரத்தை அடிப்படையாக கொண்டு அவர்களுக்கான விடுமுறை காலம் தீர்மானிக்கப்படும். இதன்படி 40 கிலோமீட்டர் அல்லது அதற்கு குறைவாக இருப்பின் அரை நாள் விடுமுறையும், 40 முதல் 100 கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரமாக இருந்தால் ஒரு நாள் விடுமுறையும், 100 தொடக்கம் 150 கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரமாக இருந்தால் 1.5 நாட்கள் விடுமுறையும், 150 கிலோமீட்டருக்கு அதிகமாக இருப்பின் 2 நாட்கள் விடுமுறையும் வழங்கப்பட வேண்டும்.
வட்டுவாகல் கோட்டாபய கடற்படையினரால் அபகரிக்கப்பட்ட மக்களுடைய காணிகளின் விடுவிப்பு தொடர்பாக கிராம மட்ட அமைப்புகளின் உறுப்பினர்கள் இணைந்து கலந்துரையாடல் ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர்.
குறித்த கலந்துரையாடலானது உதயசூரியன் சனசமூக நிலையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. சூழலியல் மற்றும் சமூக அபிவிருத்திக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் ஆரம்பமான குறித்த கலந்துரையாடலில் வட்டுவாகல் கோட்டபாய கடற்படையினரால் மக்களுடைய 617 ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்படாது இருப்பது தொடர்பாக பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டது. கலந்துரையாடலின் பின்னர் அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது, தென்னை, பனைவளம், வயல் நிலங்கள், முந்திரிகை இருந்தும் அதன் பயனை பெற முடியாத அளவில் இருக்கிறோம். எங்களுடைய மூதாதையர்களுடைய சொத்தினை நாங்கள் பார்க்காமல் போய் விடுவோமோ என்ற பயம் எங்களுக்குள்ளே இருக்கிறது. கடற்படையினர் தமது சொந்த நிலம் போல் அப்பகுதியில் அருகாலே செல்ல முடியாத நிலை இருக்கிறது. காணிகளை இழந்த மக்கள் மறுகரையில் அயலவர்களது காணிகளிலும் உறவினர்களது காணிகளிலும் குடியிருக்கிறார்கள். தற்போதைய பொருளாதார நெருக்கடியில் அரிசி, தேங்காய், கஜு உற்பத்திகள் போன்ற வாழ்வாதாரத்தை நம்பி வாழ்ந்த மக்கள் நிலத்தை மக்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தால் இந்த மக்களின் பொருளாதாரமும் ஒருபடி மேல் உயர்ந்திருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போர்ட் சிட்டி என்ற கொழும்பு துறைமுக நகரம் தெற்காசியாவின் நிதி தொழில்நுட்ப தலைநகரமாக உயரும் வகையில் தனித்துவமாக்கப்பட்டுள்ளதாக இலங்கை நிதி தொழில்நுட்ப நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இந்த நகரம் வலுவான தலைமைத்துவம், உலகளாவிய ஒத்துழைப்புகள் மற்றும் முதலீட்டாளர்கள் நட்பு கட்டமைப்புகளால் வலுப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் போது நிறுவன தலைவர் ராஜ்குமார் கனகசிங்கம் தெற்காசியாவில் முன்னணி நிதி தொழில்நுட்ப மையமாக கொழும்பு துறைமுக நகரத்தை மேம்படுத்துதல் என்ற தலைப்பில் ஒரு முக்கிய அறிக்கையை வழங்கினார். இந்த அறிக்கையின்படி முன்மொழியப்பட்ட கொழும்பு சர்வதேச நிதி மையம் நிதி தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு மையமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா போன்ற போட்டியாளர்களை விட கொழும்பு துறைமுக நகரத்தின் தனித்துவமான ஈர்ப்பை இந்த அறிக்கை கோடிட்டு காட்டியுள்ளது. அத்துடன் துபாயில் செயற்படும் இந்திய நிதி தொழில்நுட்ப நிறுவனங்கள் கொழும்பு துறைமுக நகரத்தை ஒரு நிரப்பு தளமாக பயன்படுத்தலாம் என குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வருமான வரி விலக்கு காரணமாக அரசாங்கத்திற்கு சுமார் 60 பில்லியன் ரூபாய் வரை வருவாய் இழப்பு ஏற்படும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வருமான வரிவிலக்கு வரம்பு 12 லட்சம் ரூபாயிலிருந்து 18 லட்சம் ரூபாவாக அரசாங்கம் அதிகரித்துள்ளமையினால் இந்த நிலைமை ஏற்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கு வழங்கிய வரி வருவாய் இலக்கு 2195 பில்லியன் ரூபாவாகும் என திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர் நாயகம் சாந்து தெரிவித்துள்ளார். வரி வலையமைப்பை விரிவுபடுத்துவதற்கும் வரி ஏய்ப்பு செய்பவர்களை பிடிப்பதற்கும் விரிவான திட்டத்தை செயல்படுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய வரி வருவாயை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக பிரதி பணிப்பாளர் நாயகம் சாந்த மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை உள்நாட்டு போரின் போது இறுதிக்கட்டத்தில் இராணுவத்தினரால் கடத்தப்பட்ட தமிழ் இளைஞர்கள் தொடர்பிலான வழக்கை விசாரிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்ற நீதவானுக்கு அனுமதி வழங்கப்பட்டது.
குறித்த கடத்தல் தொடர்பில் விசாரணை செய்தவர்களில் முக்கியமானவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் சிரேஷ்ட அதிகாரிகளான சானி அபேசேகர மற்றும் நிசாந்த டி சில்வா ஆகியோர் ஆவார். இதில் நிசாந்த டி சில்வா நாட்டை விட்டு வெளியேறி சுவிட்சர்லாந்தில் அகதி தஞ்சம் கோரியுள்ளார். இந்த நிலையில் அவர் நாட்டில் இருந்திருந்தால் அவர் உயிரோடு இருந்திருப்பாரா என்பது கேள்விக்குறியாக இருக்கும் என ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa தெரிவித்துள்ளார்.
கடன் அட்டையை பெறும்போது வரி செலுத்துவோர் அடையாள எண்ணை கட்டாயமாக்குவதன் அவசியம் குறித்து உள்நாட்டு வருவாய் திணைக்களம் கவனம் செலுத்தியுள்ளது.
2023ஆம் ஆண்டு மே மாதம் 18 வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொரு நபரும் உள்நாட்டு வருவாய் திணைக்களத்திடமிருந்து வரி செலுத்துவோர் அடையாள எண்ணை பெற வேண்டும் என அரசாங்கம் ஒரு வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டது. வர்த்தமானி அறிவிப்புக்கு அமைய 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியன்று 18 வயது பூர்த்தியடைந்தவர்களும் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு 18 வயது பூர்த்தியடைபவர்களும் கட்டாயமாக வரி எண்ணை பெற வேண்டும். அதற்கமைய வாகனத்தை பதிவு செய்தல், வாகனத்தை வேறொரு நபருக்கு மாற்றுதல், காணி பதிவு செய்தல், வணிகத்தை பதிவு செய்தல் மற்றும் ஒரு நிறுவனத்தின் பங்குகளை மாற்றுதல் ஆகியவற்றின் போது வரி எண் கட்டாயமாக இருக்க வேண்டும் என உள்நாட்டு வருவாய் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஜிஹாத் அமைப்புகளின் இலக்காக இலங்கையும் மாறலாம் என முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க குறிப்பிட்டார்.
இவ்வாறு ஜிகாதிகள் இலக்காக இலங்கை மாறுவதற்கு முக்கிய காரணம் அனுர அரசாங்கம் இந்தியாவுடன் செய்து கொண்ட ரகசியமான முறையிலான பாதுகாப்பு ஒப்பந்தம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் மூண்டால் இலங்கை பலிகடாவாகலாம். இந்தியாவிடம் அனுரகுமார திசாநாயக்க செய்துள்ள திருட்டு பாதுகாப்பு ஒப்பந்தம் காரணமாக இலங்கை இந்தியாவின் பக்கம் நிற்க வேண்டும். இதனால் உலகிலுள்ள ஜிகாதிகள் இலக்காக இலங்கை மாறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. நாட்டுப்பற்றுள்ள தலைவர் என்றால் அனுரகுமார இலங்கை இந்திய பாதுகாப்பு ஒப்பந்தத்தை நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக கடந்த ஜனவரி மாதம் 16ஆம் தேதி இருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் காவல்துறை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் இடம்பெற்றது. மன்னார் போலீஸ் விசேட அதிரடிப்படை முகாமுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர் மன்னார் போலீசார் பிரிவுக்குட்பட்ட 2வது மைல்கல் பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மன்னார் கொட்டவெளி பகுதியைச் சேர்ந்த 38 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் மன்னார் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக இருவரை சுட்டுக்கொலை செய்த பிரதான சந்தேக நபர்களை தப்பிச் செல்வதற்கு உதவி செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து மோட்டார் சைக்கிள் மற்றும் ஒரு கையடக்க தொலைபேசி என்பன கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக மன்னார் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மன்னார் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
என்னதான் முறைப்பாடுகள் தெரிவிக்கப்பட்டாலும் கொள்ளை மற்றும் மோசடி இடம்பெறும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீண்டும் தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுர தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றாத உள்ளூராட்சி சபைகளுக்கு நிதி ஒதுக்கப்படாது என தெரிவித்ததாக வெளியான செய்தி பெரும் சர்ச்சையை உருவாக்கியது. இந்த நிலையில் அனுராதபுரம் பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த காலங்களில் உள்ளூராட்சி மன்றங்களில் இருந்தவர்கள் பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டுள்ளனர். அனுராதபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் அவ்வாறானவர்களை மக்கள் முழுமையாக சுத்தப்படுத்துவார்கள். தற்போது ஊவா மாகாண முன்னாள் முதலமைச்சர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவரின் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் கருத்துரைத்த முன்னாள் ஜனாதிபதி ஒருவரை விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அழைத்துள்ளது. அத்துடன் கொள்ளை மற்றும் மோசடியில் ஈடுபடுவதற்காக உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மத்திய அரசாங்கத்தினால் நிதி வழங்கப்பட மாட்டாது என்று தாம் குறிப்பிட்டிருந்ததாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எனினும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு இடம்பெறாது என கூறியதாக எதிர்க்கட்சியினர் கவலை வெளியிடுகின்றனர். ஆனால் கொள்ளை மற்றும் மோசடி இடம்பெறும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிச்சயமாக நிதி ஒதுக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.